pallavaram அருகே கால்பந்து விளையாட்டை வேடிக்கை பார்த்தவர் கழுத்தில் கத்தியால் குத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை பல்லாவரம் அடுத்த பம்மல் பசும்பொன் நகர் கருப்பன் தெருவை சேர்ந்தவர் ரஞ்சித்குமார். தனியார் நிறுவனத்தில் காவலாளியாக வேலை பார்த்து வந்தார். இவர் நேற்று மதியம் சாப்பிட்டுவிட்டு தனது வீட்டின் அருகே உள்ள மைதானத்தில் இளைஞர்கள் கால்பந்து விளையாடுவதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார். அப்போது அதே பகுதியை சேர்ந்த அஜித்குமார் என்ற ஜோஷ்வா என்பவர் திடீரென கத்தியை எடுத்து வந்து ரஞ்சித் கழுத்தில் குத்தி உள்ளார். இதில் இரத்த வெள்ளத்தில் சாய்ந்த ரஞ்சித்குமாரை அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் சிகிச்சைக்காக தாம்பரம் மாவட்ட தலைமை மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற நிலையில் அவர் அங்கு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். மேலும் கொலையாளி ஜோஷ்வாவுக்கு கூடியிருந்த மக்கள் தர்ம அடி கொடுத்தனர். இந்நிலையில் கொலை தொடர்பாக விசாரணை நடத்திய சங்கர் நகர் போலீசார் கூறுகையில், ரஞ்சித்குமாரும் ஜோஷ்வா உறவுக்கார பெண் ஒருவரும் ஜோஷ்வா சிறுவனாக இருந்தபோது தகாத உறவில் இருந்ததாகவும், சிறுவயதில் ரஞ்சித்குமார் தன்னை வீட்டிலிருந்து அடித்து விரட்டியதாகவும், இந்த தகாத உறவால் அக்கம் பக்கத்தினரும் தன்னை கேலி கிண்டல் செய்ததாகவும், இதனால் மன உளைச்சலுக்கு ஆளான ஜோஷ்வா ரஞ்சித்குமாரை பழிவாங்க காத்திருந்து இப்போது கொலை செய்தது போலீசாரின் முதல்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் கொலையாளி ஜோஷ்வா மீது சங்கர் நகர் காவல் நிலையத்தில் அடிதடி, திருட்டு உள்ளிட்ட ஆறுக்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ளதும் தெரிய வந்தது. கால்பந்து விளையாட்டை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தவர் கழுத்தில் கத்தியால் குத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் தாம்பரம் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.